கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம இஸ்ரேல் ஈரான் போரை குறித்து வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு ஒரு சின்ன விளக்கம். ஏன்னா நம்ம மக்கள், கிறிஸ்துவத்து மக்களுக்கு வந்து நிறையா பேர் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் தானே போயிட்டு எல்லாரையும் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது. அது வந்து ரொம்ப உலகத்தை உலக இந்த ஜியோ பாலிட்டிக்ஸை வந்து உலக அரசியலை வந்து நாம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இஸ்ரேலை தான் எல்லா தேசம் அடிக்குது. இஸ்ரேல் அடிக்கும்போது தான் எல்லா தேசத்தையும் திருப்பி அடிக்குது. இது வரையும் இஸ்ரேல் தான் யாரையும் முன்னாடி போய் அடிச்சதில்லை. இது இப்போ தான் ஈரான் அடிச்சிருக்கு. அது தொடர்ச்சி, ஹமாஸ் ஈரான் போரினுடைய தொடர்ச்சினால தான் அவர்களை சரி, இந்த ஆக்டோபஸ் பார்த்துருக்கோம்ல, கைகள் மாதிரி எல்லா கடலில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் பிடிச்சி சாப்பிட்ருவோம். அதனால வந்து அந்த கைகளை எல்லாத்தையும் எடுத்துட்டு கடைசியாக அடிக்கலாம்ன்றதுனால தான் வச்சிருந்தது. ஸோ அதனுடைய தாக்கம் தான் இப்போ போர். இஸ்ரேல் வந்து சும்மா யாரையும் அடிச்சுதான் நம்ம கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை. ஹமாஸ் அதுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா, ஹவுதி, ஹவுதிக்கும் இப்போ வந்து ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர். எப்பவுமே வந்து நம்ம கிராமத்துலேயோ நகரத்துலேயோ எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு சும்மாவே சண்டை வந்துடும். நட்பாக இருப்பாங்க, சண்டை போட்டுக்குவாங்க இல்லையா? அதே மாதிரி பக்கத்து ஊருக்கு பக்கத்து ஊருக்கு சண்டை வந்துடும். இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கும் வந்து வேறு நாட்டில் இருக்க ஊருக்கு ஏன் சண்டை வரப்போகுது, வேறு மனுஷனுக்கு ஏன் சண்டை வரும்? ஈரான் எங்கே இருக்குது, இஸ்ரேல் எங்கே இருக்குது? ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஈராக்கை தாண்டி ஈரான் இருக்குது. இந்த பக்கம் போனால் சிரியாவை தாண்டி இருக்குது. அந்த பக்கம் போனாக்கா லெபனானு, இவங்களெல்லாம் வந்து தாண்டி தான் வந்து ஈரான் இருக்குது. இப்போ ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு ஏன் சண்டை வருதுன்னா, ஈரானால் தான் வந்து இந்த சண்டைக்கு காரணம். ஏன்னா அவர்கள் வந்து அந்த தேசம் வந்து அவர் மத தலைவர் இல்லை, அயதுல்லா அல் கொமேனி வந்து ஒரு மத தலைவர். அந்த மத அடிப்படையில் அங்கே வாழ்கிற பாலஸ்தீன மக்கள் இஸ்லாமியர், அவர்களுக்கு அந்த தேசத்தை பிடிச்சி கொடுக்கணும். நாம் இங்கே இத்தனை இஸ்லாமிய நாடு இருக்கிறோம், ஆனால் அதை செய்ய முடியலன்ற ஒரு வருத்தம், கோபம் இருக்குது, மிகப்பெரிய கோபம். அதனால் அதை பிடிச்சி கொடுக்கறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே உள்ள ஹிஸ்புல்லா அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு, அவர் ஜனநாயக அமைப்பு, புரட்சிகரமான அமைப்புன்னு சொல்லுவார். ஆனால் அது வந்து தீவிரவாத அமைப்பு தான். ஏன்னா அது தீவிரவாத அமைப்புன்னு நிறையா முறை அமெரிக்காலாம் அவங்கெல்லாம் டிக்ளேர் பண்ணி வச்சுருக்காங்க நிறையா நாடு. அதே மாதிரி தான் ஹமாஸும். இவர்களை வச்சு ஒரே ஒரு இருபது முப்பது நிமிஷத்தில் அஞ்சாயிரம் ராக்கெட் அனுப்புகிறாங்க இஸ்ரேல் மேலே. அது தீவிரவாதமா இல்லை ஜனநாயகவாதமா?
அந்த தேசம் எங்களுடையதுன்றதுக்கு, இஸ்ரேல் மக்களுடையதுன்றதுக்கு வேதத்தில் அநேக ஆரா ஆதாரம் இருக்குது, பைபிளில் ஆதாரம் இருக்குது. இதே யூதர்கள் வழிபடுற தோராவில் அதே அநேக ஆதாரம் இருக்குது. ஆனால் இவர்கள் எங்களுடையதுன்றதுக்கு ஒரு ஆதாரமும் இல்லாத அவங்கள ஆதாரம் கேட்டுன்னு இருப்பாங்க. Jesus christ பிறந்த இடம் தானே ஜெருசலேம். உலக வரலாறு கிபி கிமுன்றது அதை இப்போ மாற்றிருக்கிறாங்க போராமையினால. ஆனால் அதை யாரும் இன்னைக்கு சொல்கிறது இல்லை. ஆனாலும் கிபி கிமுன்றதை அவங்க மறைக்க முடியாது. Jesus christ பிறந்த இடம் எது? ஜெருசலேம். அவர் யார்? யூதர். அப்போது அவர் யூதர்கள் அங்கே இல்லாமையே இவர் பிறந்துட்டார். யூதருடைய அப்பா அம்மா யார்? அவருடைய உறவினர்கள் யார்? நான் உலக பிரகாரமாக அவர் பிறந்ததுனால சொல்கிறேன். அவர் ஆண்டவர்ன்றது ஆவிக்குரிய விதியில் ரீதியில் அது வேறா, இவர்களுக்கு சொல்றதுக்காக சொல்கிறேன் நான். அவர்களுடைய உறவினர்களை யாரும் இன்னும் அவங்களுடைய சந்ததி இருந்துன்னு தானே இருக்குது. இப்போ அதான் வந்து ரோமானியர்கள் வந்து அடித்து விரட்டுறாங்க, அது பாபிலோன் புடிச்சிட்டு போகிறாங்க. இந்த கதையெல்லாம் கிறிஸ்துவ மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போது இவர்கள் அங்கேயே ஒரு கு குறிப்பிட்ட ஜனம் வாழ்ந்துன்னு தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த அளவுக்கு சென்சஸ் எடுத்து எல்லா மக்களையும் பிடிச்சின்னு போகிற அளவுக்கு எந்த அரசாங்கமும் இல்லை. இதெல்லாம் வந்து கொஞ்சம் க புரிஞ்சிக்கணும், வரலாறு படித்தா புரிஞ்சிக்க தெரியும் நமக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் அங்கே இருக்கிறாங்க, அது அவங்க பூமின்னு எல்லாம் தெரியும். இதை அவர்கள் அங்கேருந்து ச இது ஈரான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வாய் திறந்தாலே தூங்கி எறிஞ்சாலே எழுந்தாலே ஈரான் என்ன சொல்லுன்னா, அந்த மதத்தலைவராக இருக்கார் இல்லையா அயதுல்லா அல் கொமேனி, அவர் சொல்கிற வார்த்தை வந்து இஸ்ரேல் அழியணும் அமெரிக்கா அழியணும், இஸ்ரேல் அழியணும் அமெரிக்கா அழியணும். ஆனால் இஸ்ரேலை வந்து எப்பவுமே ஈரான் அழியணும்னு சொன்னதே இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, Benjamin Netanyahu Israel prime minister என்ன சொல்கிறாருன்னா, கலாச்சார ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் யூத மக்களும் பெர்சியா மக்களும் நீண்ட காலத்துடைய ஒரு பழமை வாய்ந்த மக்கள் நம்ம அப்படின்னெல்லாம் நம்ம நண்பர்களாக இருக்கணும். ஆனால் தவறான அரசியல் தலைவர்களும் ஆட்சியாளர்களும் வருவதனால தான் இந்த பிரச்சனைலாம் வந்து இப்போ கூட சொன்னார், ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறார். சரி விட்டுரு, அவங்க நம்ப மாட்டாங்க, அது போயிட்டு போகுது. இஸ்ரேல் தேசம் அங்கே இருக்கக்கூடாதுன்னு இத்தனை பேர் அங்கே சண்டை போடாத நாடு ஏதாவது ஒரு நாடு இருக்கா? ஜோர்டான் தலைமையில் ஏழு எட்டு நாடு சண்டை போட்டிருக்கு, சவுதி அரேபியா சண்டை போட்டிருக்குது, ஈராக் சண்டை போட்டிருக்குது, லெபனான் சண்டை போட்டிருக்குது. லெபனான் ஒரு காலத்தில் கிறிஸ்துவ நாடு. அந்த சிரியாவில் தீவிரவாதிகள் சண்டைனால என்ன ஆச்சுன்னா மக்கள் அகதிகளாக வந்து வந்து அங்கே சேர்ந்து பாப்புலேஷன் அவங்க கூட்டிட்டாங்க. கூட்டிட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா தேர்தல் நின்று இவங்க ஜெயிக்கிறாங்க பெரும்பான்மையாக. பெரும்பான்மையால் கூட்டாட்சி தான் இருந்தாலும் இப்படி வந்து தான் வந்து இவங்க துருக்கி ஒரு கிறிஸ்துவ நாடாக இருந்தது தான், ஈராக் இருந்தது தான். ஆனால் இன்னும் அந்த மக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்துவ மக்கள் எல்லா தேசத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்கிறாங்க. இவர்களெல்லாம் வந்து இந்த மத வெறி கொண்டு மக்களை அடித்து விரட்டுறது, துன்புறுத்துறது. ஆனால் இவர்கள் உலக நியாயம் பேசுறது தான் நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. உலகத்திலே நியாயமே இல்லாமல் ஆட்சி பண்ணுறது, அநியாயம் பண்ணுறது எல்லாம் இவர்கள் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரபு தேசத்துலேயும் எந்த நாட்டிலேருந்து வேலைக்காக போகிற எந்த மக்களும் குடியுரிமை வாங்க முடியாது. நீ வேலை செய்யலாம், குடியுரிமை வாங்க முடியாது. இப்போ இது என்ன பெரிய ஒரு ஜனநாயகத்தை பேசக்கூடிய, நீதியை பேசக்கூடிய. இப்போ அமெரிக்கா பேசுதுன்னா அமெரிக்காவில் அதிபரே ஆயிடுறான். ஒரு சந்ததி போகிறான், அங்கே தங்குறான், வாழறான், அடுத்து அவன் புள்ள அந்த நாட்டில் அதிபர் ஆயிடுறான். அது மாதிரி இந்த கமலா ஹாரிஸ் இருக்காங்களா, அவங்க இந்தியா வம்சாவளி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து வேற ஒரு இஸ்லாமிய நாடு சேர்ந்தவர் இல்லையா? இது மாதிரி இருக்கும்போது அந்த ஒரு பண்பு கேட்டால் அது ராஜ ஆட்சி, அதனால அங்கே வந்து ராஜ ஆட்சி ஆட்சிக்கு வர முடியாத சட்டங்கள் எத்தனையோ போட்டுக்கலாம். ஆனால் குடியுரிமை அங்கே வாழ்கிறதுக்கு எந்த அரபு தேசத்துலேயும் முஸ்லீம் நாட்டிலையும் கிடையாது. ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் மிகப்பெரிய நீதி உள்ளவர்கள் நாங்கள் தான், நியாயம் உள்ளவர்கள் நாங்கள் தான் பேசுவாங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும், அது ஒரு வேற அரசியல் பேசுவாங்க. இப்போது ஹிஸ்புல்லாவை வச்சு அடிச்சிங்க, ஹமாஸை வச்சு அடிச்சிங்க, ஈரான் தான் செஞ்சது இந்த வேலையெல்லாம். அதுக்கப்புறம் அந்த ஏமன் இருக்கிற ஹவுத்திஸ் அவங்கள வச்சு இப்போ எல்லாரையும் அடுக்கி ஒடுக்கி உட்கார வச்சிருக்கிறான் இஸ்ரேலு. இப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் ஏமனில் இருக்கிறவங்களுக்கே ஒரு பயம் வந்துருச்சு அந்த தலைவருங்களுக்கு. என்னடான்னா இஸ்ரேல் இறங்குனா மொதல் தலையை தான் எடுப்பான். அவன் இறங்கின ஒன்று ஈரானில் இறங்குறான், இறங்கின ஒன்று இராணுவ தளபதிங்க யார் யார் கே தலைமையாக இருக்கிறவன், ஏதோ இராணுவத்தில் மூணாவது நாலாவது இருக்கிறவன்ல, தலைமையாக இருக்கிறது தான் மொதல் எடுக்கிறது. அவங்க களை எடுப்பாங்கல்ல மொத்தம் அவங்கள இது சயின்டிஸ்ட், இந்த அணு ஆயுதம் தயார் பண்ணுற அந்த ரியாக்டரில் ஒர்க் பண்ணுறாங்களா சயின்டிஸ்ட்டை, இது வரையும் கிட்டத்தட்ட பத்து சயின்டிஸ்ட்டுக்கு மேலே எடுத்துட்டாங்க. இருக்க வேணாம் நீங்கள் அணு ஆயுதம் தயார் பண்ணுறீங்களே அப்படின்னு. இராணுவ தளபதிங்க அந்த ஐஆர்சின்னு வச்சுருக்காங்களா, இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்டு, அவங்க ரெண்டு மிலிட்ரி எங்கள் ஈரா ஈரானில் வரையும் ரெண்டு மிலிட்ரி. ஒரு மிலிட்ரி வந்து தேசத்துக்காக இருக்கிற மிலிட்ரி, ஒரு மிலிட்ரி வந்து அவர் அயதுல்லா கொமேனியை காப்பாற்றுறதுக்கும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும். எதுக்கு இது மாதிரி இஸ்ரேலு அமெரிக்கா கிட்ட இருந்து பாதுகாக்கிறது இல்லை, அவங்ககிட்ட இருந்தெல்லாம் யாராலையும் பாதுகாக்க முடியாது. அவருடைய பாதுகாப்புக்கு எதுக்கு அந்த ஆர்மி வச்சிருக்கிறாங்கன்னா, அது ரொம்ப அரசியல் தெரியணும், ஆழமாக போனால் தான் தெரியணும். அந்த அரசியல் என்னடான்னா, இவரே புரட்சி பண்ணி தான் அங்கே அதிபராக மத தலைவராக இருந்தவர் அங்கே ஆட்சியாளராக வர்றார். யார்? அயதுல்லா அலி கொமேனி. இவரே வந்து அங்கே புரட்சி பண்ணி தான் வர்றாரு. இன்னொரு புரட்சி நமக்கு வந்துட்டா நம்மளுடைய ஆட்சி போயிடுன்னு சொல்லிட்டு இவர் எப்போ ஆரம்பத்தில் ஒரு புரட்சி கா அமைப்பை உருவாக்கி அதுலேருந்து வந்தாங்க பார், அந்த நம்பிக்கைக்குறிகளை அப்படியே பாதுகாப்புக்கு வச்சுக்கிட்டார். ஏன்னா இன்னொருத்தன் புரட்சி பண்ணால் போய் அடக்கிறதுக்கு. ஏன்னா ஈரானில் இருக்கிற மற்ற மிலிட்ரி இவர் பண்ணுறது தப்புன்னு அவர்கள் களத்தில் இறங்கி அதை ஆதரித்து புரட்சியாளருக்கு சப்போர்ட்டை ஆதரித்து நம்மளை ஒழிச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாக்கா அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இராணுவத்தை வச்சு இந்த இராணுவத்தை ஒடுக்கலாம் பாதுகாக்கலான்ற ஒரு தெளிவில் தான் அவர் அந்த இரண்டு இராணுவம் வச்சிருக்குது. ஏன்னா அவரை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இராணுவம் போவாதா? உலகத்தில் எல்லாரும் ஒரே இராணுவம் வச்சு தான் அந்த அந்த நாட்டு அதிபர்களையும் ஆட்சியாளர்களையும் காப்பாற்றிட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா, ஒரு மதத்தலைவர் ஒரு நாட்டை ஆளும்போது அந்த நாடு வந்து நல்லா இருக்காது. இதே தான் வந்து ஒரு காலத்தில் வந்து ரோம பேரரசு போப்புகளை வச்சு பண்ணுச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிட்டாங்க, போப்புக்குன்னு தனியாக ரோமுன்னு ஒரு நகரத்தை உருவாக்கி அதுக்குள்ளே அவருடைய மத வழிபாட்டு முறைகள், ஆட்சி முறைகள்லாம் வந்து அவர் தனியாக அதை பார்த்துங்க, ஆட்சி வேறு இருக்கட்டும், ரெண்டும் வந்து கலந்து இருந்தாக்கா மக்களுக்கு நல்லதில்லை, ஒரு ஜனநாயகம் இல்லாமல் போயிடும் இல்லையா? இப்போ நம்ம நாட்டில் கூட, இந்தியாவில் கூட எடுத்துங்க, மதம் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தும் போது நிறைய குழப்பங்களும் கஷ்டங்களும் பிரிவினைகளும் உருவாகுது இல்லையா? அது இல்லாமல் இருக்குன்னா மத தலைவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாது. அவர் அயதுல்லா அலி கொமேனி வந்து ஒரு மத தலைவர், மதத்தை கற்று அது மேலே பற்றுள்ளவர். சரி, அப்படி இருக்கக்கூடாதுன்னா இருக்கட்டும், அது தவறு இல்லை. அதாவது அவர்களுடைய மதத்தில் அவர்கள் இருப்பது அது அவர்களுடைய விருப்பம். நம்ம வந்து அதற்கு குறை சொல்லவோ நிறை சொல்லவோ விருப்பம் இல்லை. ஆனால் அவர்கள் ஆட்சி ஆளும்போது என்ன செய்வாங்கன்னா, மத கட்டுப்பாடுகளை மக்கள் மேலே, அங்கே பெண்கள் வந்து இந்த பர்தா போடுறாங்க இல்லையா, ஹிஜாப்ன்னுவாங்கல்ல, அதை போடலன்னா பெண்களை சவுக்கால் அடிக்கிற பழக்கம் இருந்தாங்க. இது வந்து உலகம் ஏற்றுக்குமா? இது எவ்வளோ பெரிய தவறு இது. பெண் வந்து பெண் உடல் பார்த்தீங்கன்னா ஆண் உடலோட கொஞ்சம் மென்மையாக இருக்கும். அதுதான் கவிதையில் கவிஞர்கள்லாம் பெண்களை எவ்வளோ போ பாடுறாங்க வர்ணிச்சு. இப்போது அந்த மென்மையான உடல் மேலே சவுக்கில் அடித்தா கசையடின்னு வாங்குவாங்க, அதில் அடித்தா எவ்வளோ கொடுமை. அந்த செயல் செய்யக்கூடியவர் தான் அலி கொமேனி. அந்த செயல் அதே மாதிரி இங்கே சார்ஜ் போட்டு நம்ம இளைஞர்கள் வாலிபர்கள்லாம் மார்க்கெட் வர்றது, ரோட்டில் பைக்கில் போகிறது வர்றது, அதெல்லாம் அங்கே பண்ணவே முடியாது. என்ன ஒன்று, ஈரானில் வந்து மது கிடையாது, ஆனால் ட்ரக்ஸு அங்கங்கே இருக்குது. ட்ரக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து பெரிய இது வச்செல்லாம் தயார் பண்ண தேவையில்ல, வேற ஒரு நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது ஈஸின்றதுனால அது இருக்குது, அதுவும் மறைவாக இருக்குது. ட்ரக்ஸு இது கிடையாது, மது கிடையாது. அது ஒரு நல்ல செயல். அது நம்ம வர இந்த நல்ல செயலை உலகத்தில் யார் செஞ்சாலும் வரவேற்கிறோம், வெறுக்கிறதோ எதிர்க்கிறதோ இல்லது. தீய செயலை எதிர்ப்போம். பெண்களை கசையடின்னு மிகப்பெரிய ஒரு சவுக்கால் அடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? சரி, அது அவங்களுடைய சொந்த விஷயம், அவர்கள் தேசத்து விஷயம், அவர்கள் பண்ணிக்கிட்டோம். இப்போ இஸ்ரேலே அங்கே இருக்கக்கூடாதுன்னு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு இருக்கிற ஒரு நாடு விரும்புவதுக்கு காரணம் என்ன? பக்கத்து நாடாக இருந்தால் ஓகே, பக்கத்து நாடாக இருந்தால் இவரால் எனக்கு பிரச்சனை வருது, இவர் வேணாம், இப்போ இஸ்ரேல் போர் தொடுத்தது இல்லையா, இவங்களால் எங்கள் எதிர்காலத்தில் ஆபத்து இருக்குது, எங்களை அழிச்சிடுவாங்க, அணுகுண்டு தயார் பண்ண, அதை முன்கூட்டியே நான் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? அந்த நியாயம்னா கூட பக்கத்து நாடு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கிற உனக்கும் அவர்களுக்கு எந்த போக்குவரத்து வசதியோ, கலாச்சார ரீதியாவோ, மத ரீதியாவோ, இன ரீதியாவோ, மொழி ரீதியாவோ எந்த ஒரு கலப்படமும் இல்லாதப்போ போர் ஏன் வருதுன்னா, அங்கே உள்ள இஸ்லாமிய ஹமாஸில் இருக்கிறவங்களுக்கும் அந்த நாட்டை பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் எடுத்த முயற்சி தான் அவர்களை தீவிரவாதிகளாக்கி அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து இந்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து இன்றைக்கி என்ன எழுபத்தி நாலு வருஷம் எழுபத்தி ஆறு வருஷம் ஆகுது. இத்தனை வருஷங்களும் அடிக்கடி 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 தொல்லை. அவர்கள் வந்து எங்கே போனாலும் பாம்பு அடிக்கும், ஸ்கூலில் பாம்பு அடிக்கும். ஆனால் இஸ்ரேல் சளைச்சது இல்லை. நீ எத்தனை பேரனா வா, எத்தனை நாடானா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுனே இருந்தது அவங்கள. அதனுடைய கடைசி விளைவு தான் இப்போ வந்து ஈரான் மேலே போர் தொடுத்தது. ஈரானில் போர் தொடுத்து இறங்குச்சு. எல்லா இராணுவ தலைவர்கள், இராணுவத்தில் இருக்கிற அது கப்பல் படையாக இருக்கட்டும், காலாட்படையாக இருக்கட்டும், விமானப்படையாக இருக்கட்டும், விமானமே இல்லை அவங்க கையில் இருக்குது ஒரு நானூறு, அத்தனை விமானம் வந்து போருக்கு போகாது. ஆனால் இஸ்ரேல் இப்போ போச்சு, அதை கூட விடலை, அது மேலே கூட குண்டை போட்டு அதை சுத்தமாக இல்லாமல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இவ்வளோ தூரத்தில் இருக்கிற உனக்கு தான் எதுக்கு பகை வருது? இஸ்ரேலுக்கு உனக்கு பகை வர காரணமே இல்லை. ஆனால் மதம், அந்த மத ரீதியான அந்த பாசம் தான் உனக்கு வந்து அந்த பகையை ஏற்பட்டுச்சு. அதனால வந்த விளைவு தான் இன்னைக்கு இஸ்ரேலை அழிச்சிருவோம், இந்த ஆயுதம் அந்த ஆயுதம் நல்லா சும்மா. இஸ்ரேல் வந்து அமைதியாக இருக்க மாட்டான், அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். இது எதுக்குன்னா இந்த உலகத்துக்கு தன்னுடைய தேசம் பட்ட அவஸ்தையை கொஞ்சம் காட்டிட்டு ஆதாரத்தை திரட்டிக்கின்னு அடிப்பான். இதுக்கு அமெரிக்கா கூட வருது, அமெரிக்கா துணை வருது, அமெரிக்காலாம் தேவையே இல்லை இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் வந்து ஆண்டவருடைய பிள்ளைங்க, என் பிள்ளைகள் என்றார், என் ஜனம் என்றார், என் தேசம் என்றார். அதனால இஸ்ரேலுக்கு யாருடைய உதவி தேவையில்லை. இஸ்ரேல் ஏன் அமெரிக்காவை கூப்பிடுதுன்னா ஒரு காரணம், அவர்கள் வச்சிருக்கிற அந்த அணு ஆயுத தயாரிப்பு நிலையத்தில் பன்னெண்டு அடி கன அளவுக்கு காங்கிரீட் கம்பி போட்டு காங்கிரீட் போட்டு அதுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. பன்னெண்டு அடி வந்து ஒரு ஒரு புரிதலுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கல்யாண மண்டபம், அது மேலே காங்கிரீட் எவ்வளோ போடுவாங்க? ஒரு அடி போடுவாங்களா? ஆனால் அந்த கல்யாண கல்யாண மண்டபம் பன்னெண்டு அடி பதிமூணு அடி இருக்குதுன்னா அங்கேருந்து தர வரையும் ஃபுல்லாக கம்பி கட்டி காங்கிரீட் போட்டால் எவ்வளோ கன அளவு இருக்கும். அந்த அளவுக்கு காங்கிரீட் போட்டு தான் பூமிக்கு அடியில் கிட்டத்தட்ட முந்நூறு அடி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு காங்கிரீட்டை உடைக்கிற பாம் இல்லை இஸ்ரேல் கிட்ட, அது அமெரிக்கா கிட்ட இருக்கு. அமெரிக்கா ஏன் அதை தயார் பண்ணான்னா, அந்த டோரா போரான்னுவாங்க ஆப்கானிஸ்தானில் மலைங்க, அந்த மலையில் வந்து பின்லேடன் ஒளிஞ்சிருந்ததுனால குகைக்குள்ள, சரி அந்த மலையை உடைக்கணுன்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தது. அது ஒரு உருவாக்கின ஒரு பாம், அது பங்கர் பஸ்டர் பாம்னுவாங்க. குகைக்குள்ளே இவங்க ஒளிஞ்சிருந்தா அவங்கள வெளியே கொண்டு வருவோம், இல்லை குகைக்குள்ளவே அப்படியே சமாதி கட்டிடுவாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பங்கர் பஸ்டர் பாம் தான் இப்போ போட்டால் அந்த பன்னெண்டு அடி காங்கிரீட்டை உடச்சின்னு உள்ளே போகக்கூடிய ஒரு வலிமை அதுக்கு தான் இருக்குது. ஏன்னா அது உன்னுடைய வெயிட் வந்து பதினாலாயிரம் டன்னுன்றாங்க. இது பதினாலு டன்னு பதினாலாயிரம் கிலோ, சிலது பதிமூணு டன்னு.
சிலது இருபது டன்னுன்னு கூட சொல்கிறாங்க ஒரு ஒரு பங்கர் பஸ்டர் பாம். இதையெல்லாம் அவர்கள் போட்டு தான் அந்த இடத்த உடைக்க முடியும். அதுக்காக தான் வந்து அமெரிக்காவுடைய உதவி நாடுறாங்களே தவிர மற்றபடி இஸ்ரேல் ஒன்றும் அழிச்சிடுவாங்கன்ற பயத்திலே எல்லாம் எல்லாம் போய் பயம் இருந்தால் இஸ்ரேல் வந்து இத்தனை நாட்டையும் அடிக்காது, சும்மா இருக்கிற ஈரானையும் போய் அடிக்காது. ஏன்னா ஈரான் கொஞ்சம் வலிமையான நாடு, அதை மறுப்பதற்கு இல்லை. ஈரான் வலிமை நாடு, ஆனால் அவர்களுக்கு வலிமை இப்போ இல்லை. ஏன்னா அவர்கள் மேலே பொருளாதார தடை போட்டு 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 அமெரிக்கா இதை நவீனமான ஆயுதங்கள்லாம் உருவாக்க முடியாமல் பழைய ஆயுதங்கள் அது மற்ற நாடுகள்லேருந்து வாங்கியிருப்பாங்க. அவங்க ஈரான் கிட்ட இது ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருப்பாங்க, சைனா கிட்ட வாங்கியிருப்பாங்க, வடகொரியா கிட்டேருந்து வாங்கியிருப்பாங்க. இது மாதிரி நாடுகள் கிட்டேருந்து இந்த மிசைல்லாம் வாங்கி எத்தனை நாடு போயில வாங்கி போட்டாலும் எத்தனை நாடு வந்தாலும் இஸ்ரேல்ன்றது அழிக்கிறதுன்றது கஷ்டம். ஏன் சொல்கிறேன்னா அது கிறிஸ்துவ மக்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியுமான்னு தெரியல எனக்கு. அது ஆண்டவர் என்ன சொல்றாரு, உபாகமம் பதினொன்று பதினெட்டாம் வசனத்துல, ஆகையால் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல் அநேகமாயிருக்கும். இது யாரு மனுஷனா சொல்றது? மனுஷன் சொல்ல, மனுஷன் சொன்னா கூட மாறிடுவான். இது சொன்னது ஆண்டவர். என்ன சொல்றாரு? ஆகையால் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு, பிதாக்கள்னா முற்பிதாக்கள், தாத்தாக்கு தாத்தா இல்லையா, கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே. ஆணைன்றதுன்னா உத்தரவு, அப்படியே ஊர்ஜிதமா சொல்றது ஆணை. உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல் அநேகமா இருக்கும்படி. இப்போ என்ன சொல்றாருன்னா, வானம் இருக்கிற வரையும் இருக்கின்றார். இது இந்த பூமியில வானம் இருக்கிற வரையும் உங்கள் நா உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகள் நாட்களும் இருக்கின்றார். இப்போ இந்த வசனத்துக்கு பைபிள்ல சொன்ன அத்தனையும் நடந்திருக்கு, இது யாரும் மறுக்க முடியாது. ஏன்னு சொன்னா, பூமியில் உள்ள குடிகளெல்லாம் இஸ்ரவேல், இஸ்ரவேலே பூமியில் உள்ள குடிகள் எல்லாம் முன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்பனா யூத மக்களால இந்த பூமியில் உள்ள குடியெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்றார். இப்போ மக்கள் ஒன்று நினைச்சு பார்க்கணும், லைட்டு நமக்கு ஆசீர்வாதமா இல்லையா? விளக்கு ஆசீர்வாதமா இல்லையா? இந்த விளக்கு கண்டுபிடிச்சவர் யூதர், லைட்டு பல்பெல்லாம் கண்டுபிடிச்சாரு அவர் ஒரு யூதர். அதே போல செல்போன் இன்னைக்கு இல்லாத மக்கள், செல்போன் எவ்வளோ தீமைன்றது இன்னொரு விஷயம், எவ்வளோ நன்மைன்றதும் யோசிக்கணும் இல்லையா? கத்தி தீமைன்றதுனால நம்ம வீட்டில் கத்தி வச்சுக்காம இருக்கிறோம், எல்லாத்துக்கும் கத்தி தான் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அது போல செல்போன் கண்டுபிடிச்சவரும் யூதர்கள். இது போல இப்போ இது வந்து எல்லா குடிக்கும் இருக்குது. இப்போ இஸ்ரேலை எதிர்க்கிறவனும் செல்போன் வச்சுட்டு இருக்கிறான், இஸ்ரேலை எதிர்க்கிறவனும் கரண்ட் வச்சு லைட் போட்டுக்கிறான் வீட்டுக்கு, இல்லையா? அதனால இது வந்து எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்றார். இப்போது கரண்ட் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், லைட்டு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், செல்போன் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், இல்லையா? அதனால வந்து இவர்கள் வந்து வேதத்தில் சொன்னது அப்படியே நடந்து, இது நான் சொல்லுறதுனால ஆஹா அவங்க கண்டுபிடிச்சி நாங்கள் அப்படி சொல்ல வரல. எவ்வளோ ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைச்சிருக்குது, அதை வேதம் சொல்லியிருக்குது, அதை நினச்சி பாருங்கன்னு சொல்கிறாங்க, இல்லையா? வேற ஒன்றும் தவறாக சொல்ல வரல. ஒருவருக்கு ஒருவர் சார்ந்து வாழ்றது அது வேற, அந்த வரலாறு அரசியலுக்கு நான் வரல, சார்ந்து வாழ்றதை சொல்ல வரல. நான் வேதம் சொன்னது நடந்திருக்குதா இல்லையா? இப்போ பெட்ரோல் வந்து கிடைக்குதுன்றான், பெட்ரோல் இல்லாமல் வாழ்கிற மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கல்ல, தேவையில்லாமல் வண்டி இல்லாமல் நடந்து போகிறவங்க, சைக்கிளில் போகிறவங்கலாம் இருக்கிறாங்க. வண்டி வசதிக்கிறவங்க கூட சைக்கிளில் போகிறவங்க இருக்காங்க, பெட்ரோல் வேணான்ற அதை பயன்படுத்தாமல். இப்போ இது அவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதனால சொல்ல வரேன், உன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னா அவர்கள் கண்டுபிடிச்சி எல்லா மக்களும் பயன்படுத்தி ஆசீர்வாதமாக இருக்குது. ஆசீர்வாதம் நம்ம எப்போ சொல்லுவோம்னா, ரொம்ப வெயில் கஷ்டத்தில் வரும்போது ஏசியோ ஃபேனோ போட்டாப்பா அப்படின்றோம் பற்றி, அதான் ஆசீர்வாதம், புரியுதா? அதே போல் தான் செல்போனும். ஆபத்து காலத்தில் ஒரு செல்போன் பண்ணி மற்றவங்களை தொடர்பு கொண்டு ஓட ஓடியா சேருமா, அது ஆசீர்வாதம். அதனால வந்து அதை தெரிஞ்சுக்கணும். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆகையால் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகள் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களை போல் அநேகமாய் இருக்கும்படிக்கு கொடுத்தேன் என்றார். இப்போ வானம் இருக்கிற வரையும் அவங்க இருக்கும் அந்த சந்ததின்னு வேதம் சொல்லுது. அதே வேதம் தான் இஸ்ரே இஸ்ரவேலே உன்னால் இந்த பூமி குடிகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும் இருக்குது, அதுவும் நடந்திருக்குது. ஒவ்வொரு நாளும் நீ அதிசயத்தை காண்பாய்ன்னு சொல்லுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க யூதர்கள், இல்லையா? இப்போ வேதம் என்னென்ன சொல்லுதோ அத்தனையும் நடக்குது. இஸ்ரவேலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை ஜெயிப்பவன் இல்லைன்னு. இப்போ அது நடந்து இருக்குதா இல்லையா? அடுத்த மா மார்க்கத்தை சேர்ந்த மக்களே பார்த்துங்க. ஒரு சின்ன நாடு, ஒரு ஒரு கோடி கூட இல்லை, தொண்ணூறு எண் தொண்ணூறு லட்சம்ன்றாங்க, எண்பத்தஞ்சு லட்சம்ன்றாங்க. அது உலகம் ஃபுல்லாக இருக்கிறது ஒரு கோடிக்கு மேலே இருக்கும். இஸ்ரவேலில் இருக்கிறது வரையும் சொல்கிறேன் நான், எழுபத்தஞ்சு லட்சம்ன்றாங்க. ஆனால் எத்தனை இருபது கோடி கிட்டத்தட்ட வந்து ஈரான் வரையும் எட்டு கோடி ஒன்பது கோடி மக்கள் இருப்பாங்க. சுற்றி இது இஸ்ரேலை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு மேலே இருப்பாங்க. அது இருக்கிறாங்க இரநூறு கோடிக்கு மேலே. சொல்ல வரேன் நான், இவ்வளோ மக்கள் இருந்து ஒரு சின்ன தேசத்தை பிடிக்க முடியல. காரணம் என்னன்னா, இஸ்ரவேலே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்றாரு. இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? அந்த மாதிரி இருக்கும்போது ஆண்டவர் அவர்களோடு இருக்கும்போது அவர்களோடு சமரசம் பண்ணின்னு நட்பு பண்ணிக்கின்னு அவர்கள் மூலியமா அநேக நன்மைகளை பெற்று அவர்களுக்கும் நம்ம மற்றவர்களால் நன்மை இல்லாமல் இருக்கும், அதையும் கொடுத்துக்கின்னு சகோதர சகோதரத்துவமாக வாழ்த்தை விட்டுட்டு இஸ்ரேலை அழிப்பேன் இஸ்ரேலை அழிப்பேன் இதே அவங்க ஆண்டவர் வந்தால் உனக்கு என்ன வரம் வேணும்னு முத கேட்டால் இஸ்ரேல் அழிச்சிருந்தா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த கோபம் இருக்குது. அவங்க அதெல்லாம் மறைச்சிட்டு இஸ்ரேல் பண்ணுறது தப்பு, இஸ்ரேல் பண்ணுறது தப்புன்னா இவ்வளோ கோபம் இருக்கிறவங்க கையில் நாளைக்கு அணுகுண்டு வந்தால் என்ன ஆகும்? அதனால தான் முன்கூட்டியே தடுக்கிறதுக்காக அந்த ஆயுத அணு ஆயுத உற்பத்தியை தடுக்கிறதுக்கு தான் அவங்க போய் பாம்பு போட்டாங்க. அதை வச்சுட்டு இவர்கள் போய் மக்கள் வாழற குடியிருப்பில் போடுறாங்க. கேட்டால் இவங்க ஹமாஸில் மக்களை கொல்லலையான்னுவாங்க. மக்களோட மக்களை தீவிரவாதி இருக்கும்போது வேறு வழி இல்லை. சரி, எது எப்படி இருந்தாலும் போரில் வந்து நீதி நியாயம் பேசுறது சரியில்லை. ஏன்னா போரில் வந்து உத்தரவாதம்லாம் யாரும் எதுக்கும் கொடுக்க முடியாது. எது எப்படியோ ஆண்டவர் எல்லோரையும் காப்பாற்றுவாராக என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய Jesus christ க்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.